ஹாய் ஹலோ வணக்கம், நான் Anand and welcome to Kutti story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்லையே, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எது பெரிய பாவம் எது சின்ன பாவம் அப்படின்னு சொல்ல ஒரு அழகான கதையை தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்குள் புகுந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஸோ முன்னொரு காலத்தில் ஒரு ஞானி ஒருத்தர் கடும் தவம் செய்யறதுக்காக ஒரு காட்டு பகுதிக்கு போகிறாரு. ஸோ இப்படியேப்பட்ட அந்த ஞானி காட்டு பகுதிக்குள்ளே போய்கிட்டு ரொம்ப வெயில், மழை, புயல் இந்த மாதிரி எவ்வளவோ துன்பங்களில் கடும் தவம் செஞ்சு அவர் அடைய வேண்டிய சக்திகள் எல்லாத்தையுமே அடைஞ்சிட்டாரு அந்த ஞானி. ஸோ அப்படியேப்பட்ட அந்த ஞானி ஊருக்குள்ளே வரவே மாட்டார். ஸோ அந்த காட்டுக்குள்ளவே தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு மரத்துக்கடியில் தவம் செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஸோ ஊர் மக்கள் எல்லாருக்கும் இந்த ஒரு விஷயம் தெரிய வருது, இந்த மாதிரி காட்டுக்குள்ளே ஒரு ஞானி இருக்கார், இந்த மாதிரி யார் என்ன பிரச்சனை சொன்னாலும் அதுக்கான சொல்யூஷனை சொல்லுவார், அந்த மாதிரி ஒரு ஞானி ஒருத்தர் காட்டுக்குள்ளே இருக்காரு அப்படிங்கிற விஷயம் ஊர் மக்களுக்கு தெரிய வருது. இப்படியாப்பட்ட ஊர் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள், ஸோ அதாவது அவங்களுக்கான ஏகப்பட்ட துன்பங்களை டெய்லியும் வந்து அந்த ஞானி கிட்ட எல்லாருமே வந்து சொல்லிட்டு அதுக்கான பரிகாரம் என்ன, பாவம் உங்களை சொல்லி அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத ஸோ கேட்டுக்கிட்டு போவாங்க. இப்படி நடந்துக்கிட்டே இருக்கிறப்போ ஊருக்குள்ள கண்டிப்பாக ரெண்டு பேர் நாலு பேர் வந்து ஒரு கேங் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு பேர் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய புளியந்தோப்பில் ஒரு மரத்துக்கடியில் உக்காஞ்சி வெட்டி கதைகளை பேசுறது, வீண் பழிகளை சுமக்கிறது மற்றவங்க மேலே. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடிய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு மற்றவங்க வளர்ந்தாங்க அப்படின்னா வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அது பிடிக்காது, அவங்கள எப்படி அழிக்கணும் அப்படிங்கிறதுலையும் ஸோ இவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பாவங்களையும் செஞ்சுட்டு இருக்காங்க இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்படியாப்பட்ட அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஊர் மக்கள் எல்லாருமே அந்த ஒரு ஞானி எல்லா விஷயத்துக்கும் சொல்யூஷன் சொல்லக்கூடிய ஞானி அப்படி இருக்கிறாருன்ற தெரிஞ்ச விஷயத்த ஊர் மக்கள் பேசும்போது இந்த ரெண்டு பேருடைய காதுக்கு வருது. இந்த ரெண்டு பேருடைய காது கேட்ட உடனே இவங்க ரெண்டு பேரும், யாரா மச்சான் அந்த ஞானி, என்னதான் சொல்கிறான் அவன், வா நம்ம போய் கேட்டு பார்த்துடலாம், அப்படி உண்மையாக சொல்கிறானா பொய் சொல்கிறானா, ஸோ யாராக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உடனே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டாங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸில் வந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி நான் பெரிய பாவம் பண்ணியிருக்கேன், ஸோ அந்த பெரிய பாவத்தை நினச்சி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், துன்பப்படுறேன், ஸோ இந்த பாவத்துக்கு மோட்சம் ஏதாவது எனக்கு உண்டா அப்படின்னு வந்து அந்த ஞானி கிட்ட கேட்குறாரு. அதுக்கு உடனே அந்த ஞானி, ஆ உனக்கு மோட்சம் உண்டு மகனே அப்படின்னு வந்து அந்த ஞானி சொல்லியிருக்காரு. உடனே ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஃப்ரெண்டு கேட்குறான், இந்த மாதிரி நானும் தான் நிறைய பேரை வந்து ஏமாத்திருக்கேன், நிறைய தவறுகள் பண்ணியிருக்கேன், பட் ஆனால் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன், இவனை மாதிரி நான் பெருசாக எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இந்த மாதிரி அப்போ எனக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கான் அந்த ரெண்டாவதா பேசின ஃப்ரெண்டு. இதை கேட்ட அந்த ஞானி உடனே இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசுனதை வச்சு சிரிச்சுட்டு இந்த மாதிரி நான் உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு வேலையை சொல்கிறேன். ஸோ அந்த வேலையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா யாருக்கு பரிகாரம் உண்டு யாருக்கு பரிகாரம் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது யார் பண்ணது பெரிய தப்பு யார் பண்ணது சின்ன தப்பு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானி சொல்றாரு. உடனே அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் அந்த மாதிரி சரி என்ன வேலை அதை டக்குன்னு சொல்லுங்க, நாங்கள் பண்ணி குயிக்காக முடிச்சிடறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இந்த மாதிரி இவர்கிட்டையும் வந்து அதாவது ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொன்னான்ல, அவங்ககிட்ட நீ போயிட்டு ஒரு பெரிய கல்லை எடுத்துட்டு வா, பெரிய கல் ஒன்று எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இவங்கிட்ட வந்து நீ ஒரு கோணி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கோணி ஃபுல்லாக நிறைய சின்ன சின்ன கற்களை கொண்டு வா அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன அந்த ஃப்ரெண்டும் ரெண்டாவது சொன்ன அந்த ஃப்ரெண்டும் போகிறாங்க. போயிட்டு ஆளுக்கு அதாவது ஃபஸ்ட்டு சொன்ன அந்த ஃப்ரெண்டு ஒரு பெரிய கல்லையும் ரெண்டாவது சொன்ன அந்த ஃப்ரெண்டு கோணி ஃபுல்லாக சின்ன சின்ன கற்களையும் கொண்டு வந்துட்டான். ஸோ கொண்டு வந்த உடனே அந்த சுவாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்த கற்கள் இருக்குல்ல, ஸோ அது எங்கேருந்து கொண்டு வந்தீங்களோ அங்கேயே கொண்டு போய் திரும்ப வச்சுடுங்க, எந்த இடத்துல இருந்தும் அந்த பொசிஷன் மாறாமல் அப்படியே வச்சுடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட முதல் அதாவது பெரிய கல் கொண்டு வந்த அந்த ஃப்ரெண்டு இந்த மாதிரி நான் ஒரு இடத்துல தான் அந்த இடத்துல வந்தால் சரி நான் அங்கே எடுத்து போய் வச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எடுத்து போய் வச்சிடறான். அண்ட் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெண்டு இந்த மாதிரி நான் கோணி பை ஃபுல்லாக ஏகப்பட்ட கற்களை பொறுக்கிட்டு வந்திருக்கேன், இதில் எந்தெந்த கல் எங்கெங்க நான் எடுத்துன்னு கூட எனக்கு தெரியாது, ஞாபகம் இல்லை. ஸோ நான் இதை எப்படி கரெக்டான இடத்துல எதுவுமே வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானி கிட்ட அவன் சொல்லியிருக்கான். இதே மாதிரி தான் நீ செஞ்ச பாவங்களும். ஸோ அதாவது அவன் பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் ஒரு பாவம் தான் பண்ணியிருக்கான். ஸோ அதனால அவன் அதை நினைச்சு வருத்தப்படுறான், கஷ்டப்படுறான், அதனால அவனுக்கு பரிகாரம் மோட்சம் உண்டு. ஆனா நீ வந்து இந்த கற்கள் மாதிரி சின்ன சின்ன கற்கள் மாதிரி சின்ன சின்ன தவறுகள் பண்ணி நிறைய தப்புகள், அதாவது நிறைய சின்ன சின்ன பாவங்கள் தான் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ற. ஸோ அந்த சின்ன சின்ன பாவங்கள் மொத்தமாக சேர்ந்து பெரிய பாவங்களா மாறிடுச்சு. அதாவது சிறு துளி பெரு வெள்ளம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பெரிய பாவமா இருக்கு. ஸோ நீ நீ பண்றது பெரிய பாவம் அப்படிங்கிறது கூட தெரியாம ஏகப்பட்ட சின்ன சின்ன பாவங்களை பண்ணியிருக்க நீ. ஸோ அதனால உனக்கு மோட்சம் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்னு சொன்னாராம் அந்த ஞானி. ஸோ எனவே இந்த கதை மூலயமா நம்ம புரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நிறைய பேரை ஹேட் பண்ணுவோம் இல்லையா, சின்ன சின்னதாக வந்து தவறுகள் பண்ணி இது சின்ன பாவம் சின்ன பாவம்னு சொல்லிட்டு இது இதெல்லாம் ஒரு பெரிய பாவமா, சின்னதான பாவம் தானே, சின்னதான பாவம் அப்படின்னு நம்மள சொல்லுவாங்க இல்லையா. ஸோ ஆக்சுவலாக இவன் பெரிய பாவம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்ற பாருங்க, அவனுக்கு தான் மோட்சம் உண்டே தவிர சின்ன பாவம் பண்ணிட்டான் இவன் சின்ன பாவம் பண்ண இவனுக்கு எதுவும் பிரச்சனை வராது, பிரச்சனை கடைசியில் அவனுக்கு தான் பெரிய பிரச்சனையே வரும். ஸோ அதனால இது சின்னதான சின்ன தவறு சின்ன தவறுன்னு சொல்லிட்டு அதை மேலும் மேலும் பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய தவறாக மாறி நிற்கும். ஸோ அதனால பாவமான ஒரு விஷயம் அப்படின்னு தெரியுது அப்படின்னா தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலமா நம்ம புரிஞ்ச வேண்டிய விஷயம். ஸோ நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு கதையோட வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So tata bye and love you lot.
Life is very short, Nanba. Always be happy.